இன்றைய மன்னா சங்கீதம் 34 8வது வசனம். சங்கீதம் 34:8. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த வசனத்தின் கடைசி பகுதி சொல்கிறது, அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் மேல நம்ம நம்பிக்கையை வைத்திருக்கும் போது நீங்களும் நானும் பாக்கியவான்கள் என்று கருதப்படுவோம். கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருப்பது எல்லா நேரத்திலும் கூடிய காரியமாக இருக்கிறதா? சில நேரங்களிலே நம்ம முழு நம்பிக்கை கர்த்தர் மேல் வைத்திருக்கிறோம். சில நேரங்களிலே முழு நம்பிக்கை வைக்க முடியாமல் கஷ்டப்படுகிறோம். இந்த வசனத்தின் முதல் பகுதி சொல்கிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். எல்லா நேரங்களிலும் நாம் கர்த்தர் நல்லவர் என்று சொல்ல முடிகிறதா? சில நேரங்களிலே சொல்லுகிறோம் கர்த்தர் நல்லவர் என்று. விசேஷித்த விதமாக கடினமான பாதையில் செல்லும் போது கர்த்தர் நல்லவர் என்று சொல்லுவதும் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருப்பதும் கடினமான ஒரு காரியமாக இருக்கிறது. தாவீது எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்தார். இந்த சங்கீதத்தை எழுதும் போது பாடும்போது கூட அவர் கடினமான ஒரு சூழ்நிலையினூடாய் கடந்து போனார். ஆனா அதன் மத்தியில சொல்கிறார், கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் மேல் தன் நம்பிக்கையை அந்த நேரத்திலும் தாவீது வைத்திருந்தபடினால்தான் கர்த்தர் என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொன்னார். இன்னைக்கு உங்களை பார்த்து கூட கர்த்தர் என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்ல விரும்புகிறார். ஏனென்றால் நீங்களும் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறீங்க. ஆகவே உங்களை அவர் ஒரு பாக்கியவானாய் பார்க்கிறார். தாவீதை வெட்கப்பட்டு போக விடாத தேவன் உங்களையும் வெட்கப்பட்டு போக விட மாட்டார். தாவீதை அபிஷேகம் பண்ணினவர் அந்த அபிஷேகத்தின் நோக்கத்தை தாவீதின் வாழ்க்கையில் நிறைவேற்றினார். உங்களை அபிஷேகம் பண்ணினவர் எதற்காக அபிஷேகம் பண்ணினாரோ அந்த நோக்கத்தை உங்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கையிலும் நிச்சயமாக நிறைவேற்றுவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற என் நல்ல ஆண்டவரே ஏசப்பா, எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் உங்க மேல நாங்க நம்பிக்கையா இருக்க எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. உங்க பலனையும் உங்க சத்துவத்தையும் எங்களுக்கு தாங்க. நீங்க இல்லாம எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. நீரே எங்களுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருக்கிறக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாள்ல நம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்க. எதற்காக அவங்களை பேர் சொல்லி அழைத்தீரோ, எதற்காக அபிஷேகித்தீரோ அந்த நோக்கங்கள் எல்லாம் நிறைவேறுவதாக. எல்லா கடினமான நேரத்திலும் உங்க மேல நம்பிக்கையா இருக்க உதவி செய்யுங்க. கர்த்தர் தாவீதை உயர்த்தினது போல உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துங்க. உங்களையே நம்பி இருக்கிறாங்க ஆண்டவரே, அவங்க வெட்கப்பட்டு போகாதபடி காத்துக்கொள்ளுங்க. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறக்காக நன்றி. கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறக்காக நன்றி. கர்த்தரே, நீங்க எல்லாவற்றையும் அவங்களுக்காக செய்து முடிக்க போகிறக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் வழிநடத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.